அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உள்ள வனப்பகுதி தானே. அதனால தானே அந்த அந்த தவறுலாம் எதனால் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே த தனிமைப்படுத்தப்பட்ட பகுதின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவசிக்காக போய் தான் அங்கே பல சிக்கல்கள் இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே ஐஐடிலேயும் அப்படி தான் பல பகுதிகள் வந்து ப்ராஹிபிட்டட் ஏரியான்னு இருக்கும். கேட்டினா வந்து தனிமைப்படுத்தப்பட்ட பகுதி அது. வேலி மரங்கள் சொல்லுவாங்கள்ல, இந்த வேலி காத்தான் மரங்கள் சொல்லுவாங்கள்ல, அதுதான் நிறையவே இருக்கும் அங்கே மரம். நீங்கள் ஏதோ வந்து காடுகள்னால் வந்து பூஞ்சோலையாக இருக்கலாம் நீங்கள் நினைக்காதீங்க, கற்பனை பண்ணி பார்க்காதீங்க. அதெல்லாம் சாலை ஓரத்தில் வச்சுருக்காங்க கேட்டால். ஆனால் வந்து ஆமாம், நீங்கள் சொல்கிறது இப்போ இந்த பூஞ்செடி ஏதோ வனப்பகுதினா ஏதோ வந்து இதெல்லாம் வந்து ஐஐடி உள்ளனா அப்படியே நந்தவனமாக இருக்கும்லாம் அப்படின்னு நினச்சிடாதீங்க.
பூதம் சோலை தான்.
ஆனால் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து ஒரு ப்ரைவேட் வந்து செக்யூரிட்டிஸ் தான் அங்கே இருப்பாங்க. அவங்களா வந்து நான் தான் சொல்கிறேன்ல, அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ப்ரைவேட் செக்யூரிட்டிக்கெலாம் பெரிய அதிகாரம் கிடையாது சார். அங்கே குறிப்பாக அங்கே வந்து பாதுகாப்பு வேணா ஒன்று சொல்லலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா வெளிநபர்கள் வந்து உள்ளே போக முடியாது. வெளிநபர்கள் மீன்ஸ் நான் யாரை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பகலில் இத்தனைக்கும் பட்ட பகல்லையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி பாதுகாப்பற்ற பகுதியாக வந்து என் மனசுக்கு பட்டது. பார்க்க பட்ட பகலில் நான் சொல்கிறது ஒரு ஒரு மதிய வேளையில் சொல்கிறேன். அங்கே வந்து இயல்பாக வந்து குரங்குகள் இருக்கக்கூடிய பகுதி, குரங்குகள் இருக்குது.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பிரபல யூடியூபரான திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ், வணக்கம்.
ஐஐடியில் தொடர்ச்சியாக அப்யூஸ் ரிலேட்டபிளான விஷயங்கள் நிறையா வந்து நடந்துகிட்டு இருக்கு. என்னதான் உள்ள நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வருது.
நீங்கள் ஐஐடி உள்ளே போயிருக்கீங்களா?
இல்லை போனது
போனதில்ல. ஒரு முறை போங்க. எவ்வளோ ஏரியான்றது நமக்கு தெரியாது. ஆனால் வந்து கிலோமீட்டர் கணக்கில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வனப்பகுதிகள் இருக்குது. அதாவது தனிமைப்படுத்தப்பட்ட பகுதின்னு சொல்ல முடியும், ஒரு வனப்பகுதின்னு சொல்ல முடியும். ஏன்னா வனப்பகுதினா உங்களுக்கு தெரியும்ல, ஒரு சீர்படுத்தப்படாத வந்து ஒரு காட்டுப்பகுதி. மரங்கள், காடுகள் வந்து காடுகள் எப்படி இருக்கும், ஒரு ஒழுங்குமுறையாக இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு வனப்பகுதியாக தான் வந்து இன்னும் இருக்குது. அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு சாலைகள்லாம் போட்டிருப்பாங்க, சுற்றி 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 சாலைகள் இருக்கும். என்ன அது போய்கிட்டே இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தனிமைப்படுத்தப்பட்ட பகுதி போகும். அங்கே என்ன நடந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தெரியாது. அந்த ஒட்டுமொத்த பகுதியும் கிண்டியில் தான் சார் நான் சொல்கிறேன்.
சார் கிண்டியில் தானே சார் இருக்கு.
கிண்டியில் இந்த பகுதியில் நான் சொல்கிறது கேட்டால் நீங்கள் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கேன்னு கேட்டால் ராஜ்பவன்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ரெண்டு சைடு, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஏயு இருக்குது, உங்களுக்கு தெரியும், அண்ணா யூனிவர்சிட்டி இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வனப்பகுதி தானே. அதனால தானே அந்த அந்த தவறுலாம் எதனால் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே த தனிமைப்படுத்தப்பட்ட பகுதின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவசிக்காக போய் தான் அங்கே பல சிக்கல்கள் இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே ஐஐடிலேயும் அப்படி தான்.
பல பகுதிகள் வந்து ப்ராஹிபிட்டட் ஏரியான்னு இருக்கும். கேட்டினா வந்து தனிமைப்படுத்தப்பட்ட பகுதி அது. அங்கே வந்து பாதுகாப்பு வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்குறி தான். எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து தனிமைப்படுத்தப்பட்ட பகுதி இருக்கோ அங்கெல்லாம் வந்து பாதுகாப்பு வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியாது.
சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியான ஐஐடி ஏரியாக்களில் சிஎம் கூட அங்கே தான் வாக்கிங் போவாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது எத்தனை கிலோமீட்டர்னு இருக்குல்ல, ஒரு நாலு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் கூட போகலாம். ஆனால் அது எவ்வளோ லாங், எவ்வளோ தூரம் போகுதுன்னு இருக்குல்ல, எவ்வளோ வந்து நமக்கு வந்து குறிப்பிட்ட, அதாவது கேட்டினா எத்தனை ஏக்கர் பரப்பளவுன்னு நமக்கு தெரியாது இல்லை.
இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி பார்க்கும்போது அந்த வாக்கிங் போகிற வீடியோவெல்லாம் நம்ம வந்து சில யூடியூப் நேர்காணலில் பார்த்துருப்போம். அவரை நடக்க வச்சு அந்த இடத்துல தான் வந்து எடுத்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அங்கே இருக்கக்கூடிய மரங்கள், அது ஒரு வனப்பகுதி மாதிரியா இருக்கக்கூடிய அந்த ஒரு இடத்தெல்லாம் பார்க்கும்போது குறைஞ்சது ஐம்பது வருஷமாவது அந்த மரத்துக்கு வந்து ஒரு வயசு இருக்கும்.
இல்லை ஐம்பதுலாம் சார், நீங்கள் ரொம்ப குறைவாக சொல்கிறீங்க. நூறு வருஷத்துக்கு மேலே உள்ள மரங்கள்லாம் அங்கே உள்ளே இருக்குது ஒன்று.
அவ்வளோ மர்மமான இடமா?
ரெண்டாவது வந்து மான்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த பகுதி எல்லாமே ராஜ்பவன்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மான்கள் வாழக்கூடிய பகுதி. சில இடத்துல போர்டே வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, மான்கள் குறுக்கிடும், சாலையில் மெதுவாக செல்லவும்னு சொல்லி குறிப்பிட்டிருப்பாங்க. அது நீண்ட காலம் அந்த போர்டெலாம் இருந்தது. ஏன்னா மான்களே வந்து கட்டினா காம்பவுண்டை விட்டு தாண்டி இந்த சைடில் அந்த சைட்லும் போகக்கூடிய பகுதி தான். இப்போ வந்து போக்குவரத்து அதிகமாக நெருக்கடி அதிகமானதுனால இப்போ வேணால் வந்து அந்த மாதிரியான இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வந்து மான்கள் வாழ ஐஐடிலையும் மான்கள் வாழக்கூடிய பகுதி தான். அங்கே தகவல் பலகையே இருக்கும். ஸோ வந்து குறிப்பிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு வனப்பகுதினாலே எல்லாமே இருக்கலாம் சார். நான் சொல் ஜந்துக்கள் சொல்கிறேன். அதுவும் இரவு நேரத்தெல்லாம் நீங்கள் வந்து கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது சில பகுதிகளை. நீங்கள் வேணால் நான் கூட்டு போய் காட்ட முடியும் என்னால். என்ன தான் நீங்கள் விளக்கு வெளிச்சம் இருந்தால், சாரி லைட் வெளிச்சம் இருந்தால் கூட சாலைகள் இருக்கும். ஆனால் சுற்றி வந்து வனப்பகுதி இருக்குல்ல, மற்ற பகுதி நான் சொல்றது கேட்டால் இந்த பக்கம் ஒரு சாலை இருக்குது, அந்த பக்கம் வந்து ஒரு இன்னொரு சாலை இருக்குன்னா நடுவில் வனப்பகுதி தானே. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தரிசு நிலமாக ஆக்கப்பட்ட பகுதி கிடையாது. வனங்க, அதுவும் வந்து வேலி மரங்கள் சொல்லுவாங்கள்ல, இந்த வேலி காத்தான் மரங்கள் சொல்லுவாங்கள்ல, அதுதான் நிறையவே இருக்கும் அங்கே மரம். நீங்கள் ஏதோ வந்து காடுகள்னால் வந்து பூஞ்சோலையாக இருக்கலாம் நீங்கள் நினைக்காதீங்க, கற்பனை பண்ணி பார்க்காதீங்க. அதெல்லாம் சாலை ஓரத்தில் வச்சுருக்காங்க கேட்டால். ஆனால் வந்து ஆமாம், நீங்கள் சொல்கிறதுக்கு இந்த பூஞ்செடி ஏதோ வனப்பகுதினா ஏதோ வந்து இதெல்லாம் வந்து ஐஐடி உள்ளனா அப்படியே நந்தவனமாக இருக்கும்லாம் அப்படின்னு நினச்சிடாதீங்க.
பூதம் சோலை தான்,
சாலைகள் வந்து சீரான சாலைகள் இருக்கும் சார், குண்டு குழியெல்லாம் சாலை இருக்காது.
அது நீட்டாக இருக்கும்.
ஆமாம், ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வந்து அதாவது கேட்டால் அந்த பகுதி முழுவதுமே கேட்டால் வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு பகுதி.
அங்கேயே இவ்வளோ தப்பு நடக்குது,
அதுதான் நான் சொல்கிறேன். இல்லை அங்கே உள்ளேயே வந்து குவார்ட்டர்ஸ், ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் உள்ளே இருக்குது சார். நீங்கள் முதல்ல அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஐஐடின்னு முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சுங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஊருன்னு வச்சுக்கோங்க, கிராமம்னு சொல்ல முடியாது, ஒரு ஊர்.
தனி தீவு மாதிரி.
ஆமாம், தனித்தீவு மாதிரி. அதனால தான் நான் சொல்கிறேன் ஐசோலேஷன், தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியாக தான் அது இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு கிராமத்தை உள்ளடக்கின மாதிரி தான், ஒரு ஊரை உள்ள உள்ளடக்கின மாதிரி. அது வனங்கள் அதிகமாக இருக்குது, நம்ம அதை கிராமம்னு கூட கணக்கெடுக்கலாம். ஆனால் கட்டிடங்கள் இருக்கும், அங்கே ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் இருக்குது. பொதுவாக வந்து கேட்டால் வந்து உங்களுக்கு தெரியும் என்ன கேட்டால் இந்தியா முழுவதும் வந்து வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து வந்து போகக்கூடிய இடம். அங்கே இருக்க வந்து ஊழியர்களுக்கு வந்து உள்ளே வந்து குவார்ட்டர்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ உங்களுக்கு எப்படி இந்த டிஃபென்ஸ் ஏரியாலாம் நீங்கள் போனீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கும். இது அப்படின்னு சொல்ல முடியாது. சென் என்னை கேட்டால் ப்ரைவேட் அந்த செக்யூரிட்டியாட இருக்கக்கூடாது.
முழுக்க முழுக்க வந்து அது ச வந்து சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் தான் அங்கே இருக்கணும், சிஐஎஸ்எஃப் தான் இருக்கணும். ஆனால் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து ஒரு ப்ரைவேட் வந்து செக்யூரிட்டிஸ் தான் அங்கே இருப்பாங்க. அவங்களா வந்து நான் தான் சொல்கிறேன்ல, அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ப்ரைவேட் செக்யூரிட்டிக்கெலாம் பெரிய அதிகாரம் கிடையாது சார். அங்கே குறிப்பாக அங்கே வந்து பாதுகாப்பு வேணா ஒன்று சொல்லலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா வெளிநபர்கள் வந்து உள்ளே போக முடியாது. வெளிநபர்கள் மீன்ஸ் நான் யாரை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக இருக்க வந்து இப்போ வந்து அந்த சாலைகளை போகிறவங்கன்னா நினச்சா உள்ளே போயிட முடியாது. ஆனால் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடியவங்க, வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுடைய வந்து ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகக்கூடிய சொந்தக்காரங்க எல்லாம் அவங்க தானே அங்கே தானே இருப்பாங்க. என்ன ஒன்று செய்யலான்னு கேட்டால் அங்கே ஊழியர்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா குடியிருக்கிற மாதிரி பண்ணலாம். அந்த கேம்பஸ்க்குள்ளே இல்லாமல் வெளியில் குடியிருக்கிற மாதிரி வேணால் பண்ணலாம், அப்படி வேணால் செய்யலாம். பொதுவாக வந்து உங்களுக்கு தெரியுமா, உள்ளேயே வந்து நான் தான் சொன்னேன், இங்கே வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கிடையாது சார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி ஏக்கர் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், துல்லியமாக கிடையாது. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சி ஏக்கருக்கு மேலே வந்து இருக்கிற பகுதியாக இருக்கலாம், இல்லை ஒரு ஐம்பது ஏக்கர் கூட இருக்கலாம். பெரிய பகுதின்னு சொல்ல வரேன் நான். அங்கே நீங்கள் சொல்கிற அந்த சிஎம் வாக்கிங் போகிறாரு, இன்னும் சில பேர் போகிறாங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு குறிப்பிட்ட வந்து நான் கேட்டால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்குள்ள முடிச்சிருவாங்க. ஆனால் அதை தாண்டி போகன்றேன் நான். கிட்டத்தட்ட ஒரு பரப்பளவு வந்து ஒரு இருபது கிலோமீட்டர்ஸ் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே எப்படி வந்து உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கும்? பத்து கிலோமீட்டர் சொல்லுங்கள். அதனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது பெரிய பரப்பளவுன்ற நான். அங்கே அது மட்டுமே கிடையாது, அதை ஒட்டி உள்ள எல்லா பகுதியும் சொன்னேன், இந்த கவர்னர் மாளிகை உட்பட சொல்கிறேன். அதெல்லாம் வந்து பெரிய பரப்பளவு உள்ள இடம் சார் அது. அதனால் வந்து நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி மெயின்டெனன்ஸ்னால் ஒட்டுமொத்த மரங்களையும் எல்லாத்தையும் வெட்டி அப்புறப்படுத்தி அப்படியே நந்தவனமெல்லாம் ஆக்க முடியாது. ஏன்னா அதுக்கான செலவினங்கள் எவ்வளோ ஆகும்னு பார்த்துங்க. மெயின்டெனன்ஸ் செலவெல்லாம் பெரிய அளவில் ஆகும். ஏன்னா பெரிய ஏரியா அது.
ஓகே. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வெளியாட்கள்லேருந்து வர்றக்கூடிய நபர்களால் தப்பு நடக்கலை அப்படின்னா அப்போ உள்ளே இருக்கிற ஆட்கள் தான் தப்பு பண்ணுறாங்களா?
வெளியாட்கள் இருந்துன்னா இப்போது சாதாரண வெளியாட்கள் நான் யாரை சொல்கிறேன்னு முதல்ல பார்த்தீங்க. இப்போ அங்கே இருக்கிற வெளியாட்கள்னால் அங்கே இருக்கிற ஊழியருடைய உறவினர்கள் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வெளியாட்கள் தானே.
ஆனால் அவங்க வந்து தங்கவா போகிறாங்க, வந்து ஜஸ்ட் விசிட்டர்ஸ் மாதிரி தானே.
வந்து எப்படி இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு நாளில் போகிறாங்க, ரெண்டு நாளில் போகிறாங்க, எப்படி தெரியும்? ஊழியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் கொடுக்கறதுன்றது ஒரு மைனஸ் தான் சார். எப்படி தான் ஊழியர்னா ஊழியர் சார்ந்தவங்க வரதானே செய்வாங்க. எந்த குவார்ட்டர்ஸ் தான் இருக்கட்டும். ஒரு வந்து ஒரு குடியிருப்பில் வந்து வாடகைக்கு தான் கிட்டத்தட்ட குடியிருக்கிற மாதிரி வச்சுங்களேன். அது வந்து ஹெச்ஆர்ஏ வந்து அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணிக்கிறான். அந்த அடிப்படையில் தான் அவங்களுக்கு வந்து ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அதுக்காக வந்து உறவினர்கள் ஊர்லேருந்து வராமல் இருப்பாங்களா? வரதானே செய்வாங்க. இல்லை தெரிஞ்சவங்களை வந்து பார்க்கறதுக்காக கூட வந்து சில நேரங்களில் வருவாங்க, நண்பர்கள் கூட வருவாங்க. ஒரு வீட்டுக்கு வரவங்களை வந்து நீங்கள் யார் இவங்கெல்லாம் நீங்கள் கேட்க முடியாதுல்ல, அவங்களுக்கு அந்த லிபர்ட்டி இருக்குல்ல, அவங்களுடைய ப்ரைவசி இருக்குது, நீங்கள் கேட்க முடியாது. ஊழியர்களுடைய முதல்ல அங்கேருந்து ஊழியருடைய வந்து அந்த அந்த ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸை வந்து வேறு பகுதிக்கு மாற்றணும், அங்கேருந்து அது உள்ளே இருக்கக்கூடாது. அதை வேணால் செஞ்சால் ஓரளவுக்கு குற்றம் வந்து இப்போ இந்த நபர் கூட இந்த பேரை சொல்கிறீங்களே, அந்த ரோஷன்ற அந்த நபர் கூட, அவர் யார், எதுக்கு வந்தார், எங்கே வந்தார், நார்த் இந்தியா அதான் சொன்னேன், வட இந்திய பொதுவாகவே இப்போ வந்து வட இந்தியர்கள் பெரும்பாலும் இங்கே வரும்போது இப்போது எப்படியும் ஒருத்தர் ரெண்டு பேர் தெரிஞ்சவங்க கூட இருக்கலாம்ல. இப்போ பல கட்டுமான பணிகளுக்காக சில ஊழியர்கள் வராங்க, வட இந்திய வந்து இந்திக்காரர்கள் சொல்கிறாங்களா, அவங்க வராங்கல்ல, அவங்களுடைய உறவினர்கள் கூட தெரிஞ்சவங்க கூட இருக்கலாம். அப்போ இதை எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும்? ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேட்டில் இருக்கிறவங்க செக்யூரிட்டி வந்து டைட்டு, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் அதை கடந்து வந்துட்டுனா வந்து ஊழியர்களை பார்க்கறதுக்கு போகிறதோ தெரிஞ்சவங்களை பார்க்கறதுக்கு போகிறதுனா அந்த ஸ்பெஷல் பாஸ் ஏதாவது வந்து ஒன்று வந்து அவங்கக்கிட்ட வாங்கிட்டு கூட போய் உள்ளே போயிடலாம். உள்ளே போயிட்ட பிறகு அவன் வெளியில் வரலன்றது எப்படி உங்களுக்கு தெரியும்? உள்ளே வெளியில் வரணும், உள்ளே போனால் வெளியில் வரணும்ல. உள்ளே போகிற நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலேயே தங்கியிருக்கலாம். அந்த மாதிரி நடக்கும் சார். அதுதான் நான் என்னுடைய யூகம்னு கேட்டிங்கன்னா அந்த ஊழியர்களுடைய வந்து குடியிருப்பு வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்தணும். நீங்கள் வெளியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாஃப் குவார்ட்டர்ஸ் கட்டி விட்டுடலாம். ஆனால் வந்து உள்ளே படிக்கிற இடத்துல வந்து அப்போ வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான வெளிநபர்கள் வர்றது குறையும். அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஏற்கனவே வந்து கூடவே சேர்ந்து பயிலக்கூடிய படிக்கக்கூடிய மாணவர்களாலேயே வந்து அந்த பாலியல் குற்றங்கள்லாம் நடக்கும். அதை தாண்டி இப்போ வந்து ஆசிரியர்களும் வந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் சலைச்சவங்க கிடையாது. ஏன்னா ஆசிரியர்களே வந்து பார்த்தீங்கன்னா மா மாணவர்கள் மாணவிகள்கிட்ட தப்பாக நடக்கிறதெல்லாம் வந்து நடந்துட்டு தானே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கேயே அதுவே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. அது வந்து அதை தாண்டி ஊழியர்களுடைய குடியிருப்பில் வந்து தங்கக்கூடிய நபர்கள் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பிரச்சனை ஏற்பட தானே செய்யும். நீங்கள் வந்து ஒரு வேணா இப்படி எடுத்துங்களேன், நீங்கள் வந்து ஒரு ரவுண்டு போங்க, சைக்கிள்லையோ இல்லை பைக்கில், சைக்கிளெல்லாம் போக முடியாது, அவ்வளோ பெரிய ஏரியா அது. என்ன அது ஒன்றா சும்மா அந்த வாக்கிங் போகிறவங்களுக்கு வேணால் வந்து அப்படி இருக்கும், சைக்கிள் அப்படி போயிட்டு அப்படி வந்துடுவாங்க. நீங்கள் பைக்கில் போனாலே டயர்ட் ஆகிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க, சுற்றி சுற்றி ஓட்டுனீங்கன்னா. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து மாலை நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் வந்து பேசுகிறதெல்லாம் வந்து இயல்பாக நடக்கும், பேசுறது இயல்பாக நடக்கும்.
பேசுறது இயல்பான விஷயம்,
அதுக்கப்புறம் கூட அந்த பாலியல் குற்றங்கள் தொடர்ச்சி தானே அது. இந்த மாதிரி பேசும்போது நீங்கள் கேட்க முடியாதுல்ல, இங்கே நின்று என்ன பேசிட்டு இருக்கீங்க வந்து சொல்ல. ஒரு மாணவனும் மாணவியும் நின்று பேசுனா அது வந்து அந்த பகுதியிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐசோலேஷன் பகுதி தான் வச்சுக்கோங்களேன். அங்கே உட்காந்து வந்து ஒரு திண்ணை மாதிரி இருக்கிற இடத்துலையோ இல்லை ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிட வாசல்லையோ இல்லை வந்து சாலை ஓரத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசுகிறாங்கன்னா நீங்கள் கேட்க முடியாதுல்ல, ஏன் நின்று பேசுகிறோம்? அது கேட்டதுனால தானே ஒரு போலீஸ்காரன் மாற்றி விட்டாங்க. பீச்சில் போய் ஒரு கேட்டது பெரிய வினையாயிடுச்சு அவருக்கு. நீங்கள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு சொல்லி ஏதோ கேட்டாரு சொல்லி அது சர்ச்சையாச்சு இல்லை சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் அந்த மாதிரி இயல்பாக நீங்கள் அந்த காட்சி நீங்கள் நிறைய பார்க்கலாம். அங்கே சாலை ஓரமாக நின்று பேசுகிறது அப்படின்னு பார்க்கலாம்.
அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த அபியூஸ்.
அதோட தொடர்ச்சி தான் இந்த மாதிரி அந்த மாதிரி அப்யூஸ் ஆன நடக்குது. அப்யூஸ் ஆன பிறகு தான் தெரியுது, அப்யூஸ் வெளியே சொன்னால் தானே தெரியுது, சொல்லாமல் கூட வந்து கடந்து போகிறவங்களும் இருக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி நடக்குது. ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சிருக்கு, நான் பார்த்து எனக்கு இப்போ இல்லை சார், நான் ஒரு பதினஞ்சு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு எக்ஸாமுக்காக வந்து நான் கூப்பிட்டு போயிருந்தேன், டாக்டர் கூப்பிட்டு போயிருந்தேன். அப்போ பார்த்தேன் என்னன்னு கேட்டேன்னா, பகலில் இத்தனைக்கும் பட்ட பகல்லையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி பாதுகாப்பற்ற பகுதியாக இருந்து என் மனசுக்கு பட்டது. பார்க்க பட்ட பகலில் நான் சொல்கிறது ஒரு ஒரு மதிய வேளையில் சொல்கிறேன். அங்கே வந்து இயல்பாக வந்து குரங்குகள் இருக்கக்கூடிய பகுதி, குரங்குகள் இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விலங்குகள்கிட்ட மான், இன்னும் வேறு என்ன விலங்குகள் இருக்குன்னு நமக்கு தெரியாது நமக்கு சொல்கிறேன் நான். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாலை அஞ்சு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு ஆயிடுச்சுன்னா எல்லாம் பல பகுதிகள் வந்து இருட்டு பகுதியாக இருக்குது. நான் சொல்கிறது உண்மை.
பெரிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரகாசமான நீங்கள் வெளிச்சம் கொடுத்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா பல பகுதிகள் வந்து வனப்பகுதியாக இருக்கும்போது அங்கே இருட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து வெளிச்சம்ன்றதுக்கு மரத்து மேலே விழுது சார். ஆனால் அந்த மரத்தை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காடு மாதிரி இருக்கிற இடத்துல அந்த இருட்டு இருக்க தானே செய்யும். வெளிச்சம் வந்து இப்போ நீங்கள் பெரிய உயர் கோபுர விளக்கு போட்டு நீங்கள் வெளிச்சத்தை அடிச்சிட்டிங்கனால அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்து மேலே ஒன்றா தெரியும். மரத்தில் ஒன்றா காக்கா இருக்கா குருவியாக இருக்குன்னு ஒன்றா தெரியும். ஆனால் அந்த மரங்கள் அடர்ந்த பகுதியில் வந்து அங்கே இருட்டு பகுதி இருக்க தானே செய்யுது. ஒரு மர்ம தேசம் மாதிரி இருக்கும் அது. அந்த பா அந்த ஏரியா பகுதியை பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். ப பகல்லையே நான் சொல்கிறேன், பகல்லையே வந்து ஒரு பாதுகாப்பு அற்ற பகுதியாக தான் அது இருக்குது. நீங்கள் வேணால் நான் என் கூட வந்தால் நான் வந்து காட்டுறேன். இந்த பகுதியில் இருந்தாக்கா அங்கே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தப்பான விஷயத்துக்கு அது வந்து பயன்படுமா பயன்படாதா அப்படின்னு சொல்ல முடியும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.